எவரெஸ்ட் சிகரம் பற்றிய முக்கிய தகவல்கள். ஒன்று. எவரெஸ்ட் சிகரம் உலகில் உள்ள அனைத்து மலை சிகரங்களிலும் அதிக உயரம் கொண்ட மலை ஆகும். மனிதன் எட்டக்கூடிய மிக உயர்ந்த இயற்கை இடம் இதுதான். இரண்டு. எவரெஸ்ட் சிகரத்தின் அதிகாரப்பூர்வ உயரம் எட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு புள்ளி எட்டு ஆறு மீட்டர், அதாவது இருபத்தொன்பதாயிரத்து முப்பத்தொன்று புள்ளி ஏழு அடி உயரம். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நேபாளம் மற்றும் சீனா இணைந்து இந்த உயரத்தை உறுதி செய்தன. மூன்று. எவரெஸ்ட் சிகரம் நேபாளம் திபெத் எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. உச்சி எல்லை கோட்டிலேயே இருக்கிறது. நான்கு. எவரெஸ்ட் உலகின் மிகப்பெரிய மலை தொடர்களில் ஒன்றான இமயமலை தொடரின் ஒரு பகுதி. இந்த மலைத்தொடர் இந்திய துணைக்கண்டம் மற்றும் யூரேஷிய தட்டுகள் மோதியதில் உருவானது. ஐந்து. நேபாளத்தில் எவரெஸ்டை சாகர்மாதா என்று அழைக்கிறார்கள். இதற்கு வானத்தின் தெய்வம் அல்லது ஆகாயத்தின் நெற்றி என்ற பொருள் கூறப்படுகிறது. ஆறு. திபெத்தில் இதன் பெயர் சோமோலுங்மா. ஏழு. சோமோலுங்மா என்பதற்கு உலகின் தாய்மலை என்று பொருள். இது அந்த மலைக்கு வழங்கப்படும் ஆன்மீக மரியாதையை காட்டுகிறது. எட்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு நியூசிலாந்தை சேர்ந்த சர் எட்மண்ட் ஹிலாரி மற்றும் ஷெர்பா இனத்தவரான டென்சிங் நோர்கே முதன்முறையாக எவரெஸ்ட் உச்சியை வெற்றிகரமாக அடைந்தனர். ஒன்பது. எட்டாயிரம் மீட்டருக்கு மேல் உள்ள பகுதி மரண மண்டலம் என அழைக்கப்படுகிறது. இந்த உயரத்தில் மனித உடல் நீண்ட நேரம் உயிர் வாழ முடியாது. பத்து. மரண மண்டலத்தில் ஆக்சிஜன் அளவு கடல் மட்டத்தின் சுமார் முப்பத்து மூன்று விழுக்காடு மட்டுமே. இதனால் மூச்சு திணறல், தலை சுற்றல், நினைவிழப்பு ஏற்படும். பதினொன்று. அந்த உயரத்தில் நீண்ட நேரம் இருந்தால் மூளை சேதம், நுரையீரல் நீர்த்தேக்கம், இதய செயலிழப்பு போன்ற அபாயங்கள் ஏற்படலாம். பன்னிரண்டு. எவரெஸ்ட் உச்சியில் மைனஸ் அறுபது பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை குறையலாம். மனித தோல் சில நிமிடங்களில் உறைந்துவிடும் அளவுக்கு குளிர் இருக்கும். பதிமூன்று. உச்சியில் மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தை தாண்டும் காற்று வீசும் நேரங்கள் உண்டு. இதனால் ஏறுபவர்கள் தள்ளப்பட்டு விழும் அபாயம் அதிகம். பதினான்கு. கும்பு பனிச்சரிவு உலகிலேயே மிக ஆபத்தான ஏற்றப்பாதைகளில் ஒன்று. நகரும் பனிப்பாறைகள் எப்போது வேண்டுமானாலும் உடையும். பதினைந்து. எவரெஸ்ட் பாறைகளில் கடல் உயிரினங்களின் பாசில்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது ஒரு காலத்தில் இந்த பகுதி கடலுக்குள் இருந்ததை நிரூபிக்கிறது. பதினாறு. இதுவரை ஆறாயிரம்க்கும் மேற்பட்டோர் எவரெஸ்ட் உச்சியை வெற்றிகரமாக அடைந்துள்ளனர். பதினேழு. துரதிருஷ்டவசமாக முன்னூறுக்கும் மேற்பட்டோர் எவரெஸ்ட் ஏற்றத்தின் போது உயிரிழந்துள்ளனர். பதினெட்டு. கடுமையான சூழ்நிலையால் சில உடல்களை அகற்ற முடியாமல் அங்கேயே விட்டுவிடப்படுகின்றன. அதனால் எவரெஸ்ட் உலகின் மிக உயரமான கல்லறை என்று அழைக்கப்படுகிறது. பத்தொன்பது. எவரெஸ்ட் ஏற ஆறு முதல் எட்டு வாரங்கள் அல்லது அதற்கு மேல் உயரத்துக்கு உடல் பழகும் பயிற்சி தேவை. பெரும்பாலானவர்கள் ஆக்சிஜன் சிலிண்டர் பயன்படுத்துகிறார்கள். இருபது. எவரெஸ்ட் ஏற்றத்தில் ஷெர்பா இன மக்கள் மிக முக்கிய பங்காற்றுகிறார்கள். அவர்கள் வழிகாட்டிகள், சரக்கு தூக்கும் நிபுணர்கள், உயிர்காப்பாளர்கள். எவரெஸ்ட் சிகரம் மனிதனின் துணிச்சல், சகிப்புத்தன்மை, இயற்கையின் பேராற்றல் இவற்றை ஒரு சேர காட்டும் உலகின் மிகப்பெரிய இயற்கை அதிசயம். மேலும் இது போன்ற வீடியோவிற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.